அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு தகப்பனின் மாற்றம். கதையாசிரியர் ஸ்ரீ தாமோதரன். கதைப்பதிவு ஜூன் 26, 2023. கண்ணாயிரத்துக்கு காலையிலே சுருதி ஏறிவிட்டது. மனுஷன் நாஸ்டோக்கே தையிட தோணம் பண்றானா, இதுல இவனுக்கு 1000 ரூபாய் வேணுமா? போடா கசமாலாம், காசு என்ன அடிச்சுக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கியா? நைனா ஸ்கூலு பீஸு கட்டலைன்னா உள்ள விடமாட்டாங்க நைனா. ஏண்டா பேமாளி, உன் ஆயா கிளவி உன்னை தூக்கி போய் அந்த ஸ்கூல்ல சேர்த்தோம்னு அடம் பிடிச்சுன்னு சேர்த்தாளே, இப்ப என்னாண்டா எதுக்கி வந்து பிசாத்திரி நிக்கிற? ஐயோ நைனா, ஆயா இருந்தா உன்னாண்ட எதுக்கி நிக்கிறேன்? அது பாவம் உன்னாண்ட சீரழிஞ்சு போய் சேர்ந்து கிணுச்சி. உங்க அம்மாண்ட கேளுடா, என்கிட்ட இன்னத்துக்கு வந்து கேனே. ஐயோ அம்மாண்ட கேட்டா உங்க அப்பங்கிட்ட கேளுங்கிறாங்க. சாயங்காலமானா சாரை அடிச்சுக்கிட்டு கவுந்து இருக்கான். இதுக்கெல்லாம் தொட்டு எங்க வச்சிருக்கான்? என்னடா இது, உங்கூட பெரிய ரோதனையாக்கி இது என்னாண்ட கேதுக்கு தொட்டு? இதா கதை விடாதே, நீ முதலியாராண்ட பணம் கொடுத்து வச்சிருக்கேன்னு அம்மா சொல்லுச்சு. டேய் மொகரைய பேத்துவேன், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க ஆத்தாளும் அவனும்? ராவு பகல் பார்க்காம ஊச்சி ஆட்டோ வாங்க சேர்த்துக்கின பணத்தை கேக்குறே. இன்னொரு தபா இதோங்கட்டி பேசுனேன். என்ன பண்ணுவேன் நைனா, இம்மாந்தூரம் பேசினியே, நீ எப்படி இருக்கேன்னு பார்த்துக்கினியா? ராத்திரியானா கை நோவுது கால் நோவுதுன்னு அம்மா கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்கிறது. போய் வைத்தியம் பாருன்னு அம்மா சொன்னா காசை புடுங்கிருவாங்கன்னு பயமுறுத்துறனும். நைனா சும்மா சும்மா காசை முடிச்சு போட்டு என்ன பண்ண போற? படிப்புக்கு காசு கொடுத்தா உனக்கு புண்ணியம் கிடைக்கும் தெரியுமா? இடம் கொப்ப மவனை நல்லாதானே பேசிக்கிற, 8ஆம் வகுப்பு பயனாட்டமா பேசிக்கிறேன், அரசியல்வாதி மகனாட்டம் பேசிக்கின்னு இருக்கேன். பேச்சை மாத்தாத நைனா, சாயங்காலம் பணத்தை முதலியார்கிட்ட வாங்கிட்டு வா. இந்த கண்ணாயிரம் ஒரு தபா சொன்னா மறு பேச்சே கிடையாது. என்கிட்ட பணம் பைசா கிடையாது, நீ உங்க அம்மா கிட்ட வாங்கிட்டு போ, அவ்வளவுதான். அங்கிள் அங்கிள், என்னடா வெளியே யாரோ கூவுறாங்கோ, போய் பாரு. என்னால முடியாது நைனா, நீ பணம் தராங்காட்டி நான் எதுக்கு போகணுமே? என்னடா உங்ககிட்ட பெரிய பேஜாராயிருக்கு. சலிப்பாய் சொல்லியபடி வெளியே வருகிறான். வெளியே நல்ல உடையணிந்து டிப்டாப்பாக இரு சிறுவர்கள் தங்கள் அருகில் சைக்கிளை வைத்தபடி நின்று கொண்டிருந்தார்கள். அங்கிள் ராஜகணபதி இல்லையா? அங்கிள் தன்னையா தன்னையா தனக்குள் கேட்டுக்கொண்டவன் அவர்களின் நாகரிகமான உடையை கண்டு கொஞ்சம் மிரண்டு இருக்கான். இருக்கான், கூப்பிடுறேன். அங்கிள் அவன் படிச்சுக்கிட்டே இருந்தா தொந்தரவு பண்ண வேண்டாம், இந்த நோட்டை அவன்கிட்ட கொடுத்துடுங்க. அவன்கிட்ட இருந்து நேத்து வாங்கியிருந்தேன். எனக்கு டீச்சர் சொல்ல வேகமா எழுத வராது. ராஜகணபதி வேகமாகவும் அழகாகவும் எழுதுவான். அதனால நேத்து அவன்கிட்ட வாங்கி போய் ராத்திரி எழுதி முடிச்சு கொண்டு வந்து தாரேன். அவனுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லுங்க அங்கள். நாங்கள் நாளைக்கு அவனை ஸ்கூல்ல பார்க்கிறோம். அவர்கள் வந்த சைக்கிளை திருப்பி அதில் ஏறி பறந்து சென்றார்கள். நோட்டை வாங்கி தயங்கியபடி மகனிடம் செல்கிறான். இந்தா நோட்டு, உன் கோல பசங்க கொடுத்தானுங்க. அப்புறம் அப்புறம் நைனாவின் முகத்தை பார்க்க விருப்பம் இல்லாமல் தலை குனிந்து நின்றான். சாயங்காலம் பணம் கொண்டு வந்து தாரேன். அப்புறம் அம்மாவை கூட்டிக்கிட்டு கடைக்கு போய் நல்ல துணியா எடுத்துக்க.
அந்த பசங்க உன்னோட ஸ்கூல்ல படிக்கிற பசங்க, எம்மா நல்லா துணி போட்டிருக்கானுங்க. நீயும் அது மாதிரி தச்சு மாட்டிக்கோ, புரியுதா? அப்புறம் நம்ம முதலியார்கிட்ட சொல்லி உனக்கு சைக்கிள் ஒன்று வாங்கி தாரேன், ஸ்கூலுக்கு அதிலே போய்க்கியா. தன் தகப்பனின் திடீர் மாற்றத்திற்கு காரணம் புரியாமல் விழித்தான் ராஜகணபதி.